ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு snacks தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, தட்டை வடை, தட்டை முறுக்கு. இது வந்து ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு நேம் சொல்லுவாங்க. நம்ம வந்து முழு வடைன்னு சொல்லுவாங்க, ஓட்டை வடைன்னு சொல்லுவாங்க. இப்போ அது தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து மிளகு சீரகம் ஒரு ஸ்பூன் மிளகு ஒரு ஸ்பூன் ஜீரகம் வந்து நுணுக்கி ஃபஸ்ட்டு வந்து நுணுக்கி எடுத்துக்கிறோம். அதை உடச்சி எடுத்த பிறகு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு ஏழு பல் பூண்டு, பெரிய பெரிய பல் ஏழு பல் பூண்டு அதை போட்டு நல்லா நசுக்கி எடுத்துக்கிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நசுக்கி எடுத்துகிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேர்க்கடலை ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் வந்து வேர்க்கடலை வறுத்து தோல் நீக்கி வச்சுருக்கோம். அந்த வேர்க்கடலை இது எல்லாம் சேர்த்து இடித்து எடுத்துக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சில்லி ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெட் சில்லி, இந்த பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ண பிறகு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து அரிசி மாவு போட போகிறோம். ப்ளைன் அரிசி மாவுங்க. இது நீங்கள் வீட்டிலேயே மிக்சியில் கூட அரைச்சி செஞ்சுக்கலாம். நாங்கள் பக்கத்தில் வந்து அந்த மாவு அரைக்கிற மிஷின் இருந்ததால் அங்கே கொடுத்து அரிசி பண்ணிக்கிறோம். இந்த நம்ம அந்த மசாலா ரெடி பண்ணோம் இல்லைங்களா, கீழே வேர்க்கடலை, ரெட் சில்லி எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது நல்லா மாவில் மிக்ஸ் ஆகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் சுடு தண்ணியெலாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும் இல்லைங்க. இங்கே பாருங்கள், மிக்ஸ் பண்ணி இந்த பதம் வர அளவு மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெய் ஆட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா அந்த மாவு வந்து கொஞ்சம் நம்ம டச் பண்ணும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது தாங்க வந்து அந்த தட்டை முறுக்கு செய்யறதுக்கான மாவுடைய பதம். மாவு ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த மாதிரி நம்ம பேப்பரை வச்சு தட்டி போட்டுக்கலாம். இல்லைனா வாழை இலை இருந்துச்சுன்னா வாழை இலை வச்சு தட்டி போட்டுக்கலாம். நாங்கள் இமிடியேட்டாக பிளான் பண்ணதால் நாங்கள் வாழை இலை ரெடி பண்ண முடியல. அதனால் வீட்டில் இந்த பேப்பரை வச்சு நாங்கள் தட்டி போட்டாச்சுங்க. நம்ம இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா செக்கு எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி முறுக்கு செஞ்சோம், அதனுடைய எண்ணெய் அப்படியே இருக்குங்க. நாங்கள் உடனே இந்த பேலன்ஸ் மாவு இருந்தது அந்த மாவுலேயே செஞ்சுட்டோம் பாருங்கள். இது வந்து செக்கு எண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய்ங்க. பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள் எண்ணெய். ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் முறுக்கு செஞ்சோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த தட்டை வடை செய்கிறோம். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் வேர்க்கடலை எண்ணெயிலே செஞ்சு பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வச்சு யூஸ் பண்ணலாம். டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். எந்த ஸ்மெல்லும் வராது. நீங்கள் மற்ற எண்ணெய்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா கம்பல்சரி ஸ்மெல் வரும். பாருங்கள், தட்டை வடை, தட்டை முறுக்கு எல்லாமே ரெடிங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி snacks வந்து வீட்டில் ஹெல்த்தியாக செஞ்சு உங்கள் ஸ்கூல் போகிற பசங்களுக்கோ உங்கள் வீட்டில் இருக்கிற கிட்ஸுக்கோ கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவு கொஞ்சமாக கூட செய்யுங்க. இது இவ்வளோ பெருசாக செய்யலாம் கூட சின்ன சின்னதாக செஞ்சு கொஞ்சமாக கூட செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் லைக் பண்ணுங்கள். வேறு எதனா வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட்டில் அந்த வீடியோ வந்து போடுறோம். Thank you.